RK construction finance உரிமையாளர் திரு கரிகிருஷ்ணன் சார்பாக ஒரு தங்க நாணயம். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அனுப்பானடியைச் சேர்ந்த சோனைச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளாத காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அனுப்பானடியைச் சேர்ந்த சோனைச்சாமி குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்தக்கடை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திருமதி முருகேஸ்வரி சரவணன் சார்பாக 501 எல்லாத்தையும் எழுதிக்க. மதுரை தெற்கு ஒன்றியத்தினுடைய இளைஞரணி ஒத்தப்பட்டியைச் சேர்ந்த திரு சுதீஸ்வரன் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மதுரை கிழக்கு தெற்கு ஒன்றியத்தினுடைய இளைஞரனுடைய ஒத்தப்பட்டி திரு ஏ பி கார்த்திக் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மேலும் இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வந்துருங்க. வெள்ளியங்குன்றத்தை சேர்ந்த ஆறுமுகம் சேர்வை சார்பாக ஒரு 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 7777. அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. தம்பி இங்கிட்டு வந்துருங்க. அந்த காலையை எப்படியும் பிடித்த மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அனுப்பானடியை சேர்ந்த சோனைச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருமூவரை சேர்ந்த திரு சரவணன் அவர்கள் சார்பாக ஒன்று அல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முன்னாள் துணை சேர்மன் உயர் திரு NVR அண்ணன் வினோத் அவர்கள் சார்பாக மேலும் 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முன்னாள் ஒன்றிய துணை சேர்மன் அண்ணன் NVR Vinod அவர்கள் சார்பாக 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மதுரை கிழக்கு தெற்கு ஒன்றிய இளைஞரணியினுடைய ஒத்தப்பட்டி திரு சுதீஸ்வரன் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மதுரை கிழக்கு தெற்கு ஒன்றிய இளைஞரணியுடைய ஒத்தப்பட்டி திரு ஏ பி கார்த்திக் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். முன்னாள் துணை சேர்மன் உயர் திரு அண்ணன் என்வி அவர்கள் சார்பாக ஒரு 501, மேலும் தங்க நாணயம் வெள்ளி நாணயத்தை வழங்கி திருப்பிய மேலும் ஒரு வெள்ளி நாணயம் மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டி சேர்ந்த வடமாடு மஞ்சுவிரட்டினுடைய மாடுபிடி குழு ஒருங்கிணைப்பாளர் திரு RK construction financier Harikrishnan அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மைச்செட்டுக்காரனே லீடு மைக் கொஞ்சம் சவுண்ட் ஐயா உட்காரு. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அனுப்பானடியை சேர்ந்த சோனைச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு ஒத்தக்கடை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய தொழிலாளர் அணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே களம் கண்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை. தம்பி அடுத்த மாட்டு டீம் அறிவிச்சிருக்கியா? அடுத்த மாட்டு டீம் அறிவிச்சிரு. நீ சொல்லிடு, ஓ எழுத்து உனக்கு தான் புரியும். தம்பி இந்த முன்னாடி இருக்கிறாங்க அப்போ உட்கார்ந்து. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய விவசாய அணியினுடைய சார்பாக மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த வடமாடு திருவிழாவிலே மிக சிறப்பான முறையிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் மதுரை மாவட்டத்திற்கு பெற்றுச் செல்வோம், அனுப்பா நடிக்கு பெற்றுச் செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு அனுப்பா நடியை சேர்ந்த சோனைச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு அடி அடிச்சு விட்டுரு.
மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளியங்குன்றத்தை சேர்ந்த ஆறுமுகம் சேர்வை ஜல்லிக்கட்டு புகழ் அவர்களின் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு. மேலும் திருமுறை சேர்ந்த ஒய் சரவணன் அவர்களின் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு. முன்னாள் துணை சேர்மன் NVR Vinodkumar அவர்களின் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு. ஒத்தக்கடை காளிராஜன் திமுக இளைஞரின் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு. ஆதிவேல் கன்ஸ்ட்ரக்ஷன் கே சுந்தரராஜன் அவர்களின் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் யாழினி நாச்சியார் சார்பாக ரூபாய் 201.
காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய அரசர் துணையோடு கணவரது காலை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அண்ணே, அந்த நோட்டில் இன்னொன்னு எழுதி கொடுத்ததுல வெள்ளிக்காயன் சிறப்பு பரிசு எழுதி கொடுத்தீங்களா? அந்த நோட்டுங்க. ஒத்தப்பட்டியை சேர்ந்த சுதீஷ் பிரபு அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மேலும் ஒத்தப்பட்டியை சேர்ந்த அந்த நோட்டை வாங்கி நீங்க எழுதி கொடுத்துட்டு நோட்டை இங்கே வச்சுட்டு போங்க. பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளி காயின்களை வழங்கி மதுரை கிழக்கு தெற்கு ஒன்றிய இளைஞரணியுடைய ஒத்தப்பட்டியை சேர்ந்த சுதீஸ்வரன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மதுரை கிழக்கு தெற்கு ஒன்றியத்தினுடைய இளைஞரணியுடைய ஒத்தப்பட்டி திரு ஏ பி கார்த்திக் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மதுரை மாவட்ட மஞ்சுவிரட்டு மற்றும் மாடுபிடி குழு ஒருங்கிணைப்பாளர் RK construction finance உரிமையாளர் கரிகிருஷ்ணன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். விழாக்காக ஒன்றல்ல இரண்டல்ல 77 பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம், அனுப்பா நடிக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சோனைச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை மேலும் சிறப்பு பரிசாக பாண்டி அல்வா கடை சார்பாக அல்வா மற்றும் காரங்கள் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறார். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் வெள்ளி நாணயங்களையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் அனுப்பா நடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு அனுப்பானடியை சேர்ந்த சோனைசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, அனுப்பா நடிக்கு பெருமை சேர்த்திடவா? முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு 11 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு 11 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன.
எங்களது அழைப்பில தமிழக வெற்றி கழகம் மதுரை வடக்கு மாவட்ட தலைவர் மாநில துணை செயலாளர் விஜய் அன்பன் கல்லணை அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். எங்களது அழைப்பினையிட்டு வருகை புரிந்துள்ள தமிழக வெற்றி கழகத்தினுடைய மதுரை வடக்கு மாவட்ட தலைவர் மாநில துணை செயலாளர் விஜய் அன்பன் கல்லணை அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை கலோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகை மதுரை மாவட்டம் அனுப்பானடிக்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு சோனைசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற என்ன அமைதியா இருக்கு. எல்லாம் ஜோரா அவர்கள் விசில் அடிச்சு கைதட்டுங்க பாப்பா, ஜோரா அவர்கள் விசில் அடிச்சு கைதட்டுங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள தமிழக வெற்றி கழகத்தின் மதுரை வடக்கு மாவட்ட தலைவர் மாநில துணை செயலாளர் விஜய் அன்பன் கல்லணை அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு மரியாதை செய்யப்படுகின்றது. எங்க பாத்துருவோம் பாத்துருவோம் பாத்துருவோம்.
மாடு களமிறக்கப்பட்டு 13 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
வெள்ளியங்குன்றத்தைச் சேர்ந்த ஆறுமுகம் சேர்வை ஜல்லிக்கட்டு புகழ் அவர்களின் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு. திருமூரை சேர்ந்த ரூபாய் 501 சிறப்பு பரிசு. முன்னாள் துணை சேர்மன் NVR Vinod அவர்களின் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு. ஒத்தக்கடையை சேர்ந்த காளிராஜன் திமுக இளைஞரணி சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு. அகில்வேல் கன்ஸ்ட்ரக்ஷன் கே சுந்தரராஜன் அவர்களின் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். ஒத்தவீடு அப்பு பென்ஸ் கிளப் ஆச்சியார் அவர்களின் சார்பாக ரூபாய் 201. ஒத்தகடையினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி முருகேஸ்வரி சரவணன் அவர்களின் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு. மதுரை கிழக்கு தெற்கு ஒன்றியம் இளைஞரணி ஒத்தப்பட்டி சுதீஸ்வரன் அவர்களின் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மதுரை கிழக்கு தெற்கு ஒன்றிய இளைஞரணி ஒத்தப்பட்டி AP Karthik அவர்களின் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மதுரை மாவட்ட தெற்கு பெத்தாம்பட்டி வடமாடு மஞ்சு விரட்டு மற்றும் மாடுபிடி குழு ஒருங்கிணைப்பாளர் RK construction and financer Hari Krishna அவர்களின் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 7777 பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள மீனாட்சி ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் ஜெயராஜ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம். சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜ் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து மைதானம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வீரர்களே, நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். உங்களுடைய நேரம் கடைசி 5 நிமிடங்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்ற அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படி பிடித்து பரிசுத்தவை மதுரை மாவட்டம் அனல் பறக்க பொழிந்து பறக்க கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை. தம்பி இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க தம்பி, இங்கிட்டு வந்துருங்க. அந்த காளை எப்படி பிடித்து பரிசு தொகை மதுரை மாவட்டம் அனுப்பா நடிக்கு பெற்றுச் செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு அனுப்பா நடியை சேர்ந்த சோலைசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மைச்செட்டுக்காரன் என்னாச்சு? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு ஒத்தக்கடை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும் விவசாய அணியினுடைய முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிய காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டு தம்பி நிதானமா விளையாடுங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் அனுப்பானடிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு ஒத்தக்கடை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும் மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விவசாய அணி மற்றும் தொழிலாளர் அணி சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் 2 நிமிடங்கள். ஒன்றல்ல இரண்டல்ல 7777 எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள், வெள்ளி நாணயங்கள் அத்தனையை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை. அந்த காளையை கட்டாயம் பிடித்து பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெற்றே தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அனுப்பானடியைச் சேர்ந்த சோனைசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டு கடைசி ஒரு நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? வெற்றி கனியை பெறுவதற்கு திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? அனுப்பா நடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை வெற்றி பெற்றது.